டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய இனிய காலை பொழுதிலே என்னுடைய வணக்கங்களை கூறுவதில் மகிழ்வடைகின்றேன். கதை வழி அறமொழி என்ற இந்த நிகழ்விலே இன்றைக்கு புத்தருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு சிறிய கதையை சொல்லி அதிலே இருக்கின்ற அறத்தையும் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். சேதவனம் என்ற இடத்திலே புத்த பெருமான் உபதேசம் செய்து கொண்டு இருக்கிறார். சேதவனம் என்ற இடத்திலே புத்த பெருமான் உபதேசம் செய்து கொண்டு இருக்கின்றார். புத்தர் ஒரு பெரிய ஞானி, அது உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். புத்த தர்மம் உலகத்திலே மிகப்பெரிய தர்மங்களில் ஒன்று புத்த தத்துவம். அவர் உபதேசம் செய்து கொண்டு இருக்கின்றார். அந்த பக்கத்து அயலிலே ஒரு இளம்பெண் வாழ்கிறாள். அவளுக்கு ஏதோ ஒரு காரணத்தால் புத்தருடைய போதனை மேல் விருப்பமில்லை. புத்தரை ஏதாவது விதத்தில் மானபங்கப்படுத்த வேண்டும் என்று அவள் யோசிக்கின்றாள். மானபங்கப்படுத்துவது என்றால் அவமானப்படுத்துவது. இப்போது உபதேசம் செய்கின்ற அந்த புத்தர் நிறைய கூட்டம் இருக்கிறது. புத்தர் உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார் சேதவனம் என்ற அந்த இடத்திலே. அந்த பெண் என்ன செய்கின்றாள்? அங்கே வருகிறாள். அவளுடைய வயிறு பெருத்திருக்கிறது. நிறைமாத கர்ப்பிணியாக அவள் இருப்பதை போல காட்சி அளிக்கிறாள். புத்தர் தத்துவங்கள் தர்மங்களை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இவள் நடுவே எழுந்து நின்று நிறுத்துங்கள் கௌதமரே என்று சத்தமிடுகிறாள். இப்போது ஒரு ஈயாட்டம், ஒரு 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 சின்ன ஒரு ஈவுல ஒரு சில்லறை காசு விழுந்தால் கூட கேட்கின்ற அளவுக்கு அமைதி வந்துவிட்டது. புத்தரும் உபதேசத்தை நிறுத்திவிட்டு அந்த பெண்ணை பார்க்கிறார். அவள் சொல்லுகிறாள், கௌதமரே, பெரிய தர்மவான் போலெல்லாம் உபதேசம் செய்து கொண்டிருக்கிறீர். ஆனா என்னுடைய குழந்தைக்கு நீர்தான் தகப்பன் என்பது உமக்கு தெரிய வேண்டும். வயிற்றிலே இருக்கின்ற என்னுடைய கருவுக்கு நீர்தான் தகப்பன். ஆகவே இந்த கருவை நான் பெற்று வளர்த்தெடுப்பதற்கு நீர் எனக்கு ஆவணை செய்ய வேண்டும் என்று முறைப்பாடு சொல்லுகிறாள். புத்தர் மௌனமாகவே இருக்கிறார். அவர் தன்னுடைய அன்பான யசோதையாகிய மனைவியே, அழகான மனைவியே தன்னுடைய பிள்ளையோட விட்டுட்டு வந்த அளவுக்கு துறவு பூண்டவர். அவ்வளவு வைராக்கியம் கொண்ட துறவிலே தன்னுடைய வாழ்க்கை காலத்திலே கிடந்து புத்த தத்துவத்தை கண்டுபிடித்து உலகத்துக்கு பிறப்பிய மகா பெரியவர். அவரை பார்த்து இவள் குற்றம் சொல்லுகிறாள். இந்த குழந்தைக்கு நீங்கள் தான் தந்தை, இதை பாதுகாக்கிறதுக்கு எனக்கு நீங்கள் எனக்கு அனுசரணை செய்ய வேண்டும், அல்லது உங்களுடைய போதனை உங்கள் தர்ம போதனையில் ஒரு அர்த்தம் இல்லை என்று இவள் கத்துறாள், சத்தம் போடுறாள். புத்தர் மௌனமாகவே இருக்கிறாள். பல முறையும் அவர் சொல்லுகின்ற போதும் மௌனமாகவே அவர் இருக்கிறார். இப்போது ஒரு மூதாட்டி எழுகிறாள். சபைக்கு இருந்து ஒரு மூதாட்டி எழுகிறாள். கொஞ்சம் பொறுங்கள் என்று கூறிவிட்டு அவள் விறுவிறுண்டு போகிறாள். போய் அந்த பெண்ணினுடைய சேலை, வயிற்றுக்கு மேலே மூடியிருந்த சேலையை நீக்குகிறாள். நீக்கிவிட்டு அதுக்குள்ளே இருந்த ஒரு பாரிய ஒரு மரக்கட்டை அல்லது ஒரு தலையடி போன்ற ஒரு பொருளை கீழே எடுத்து போடுகிறாள்.
அப்போது எல்லோரும் திகைக்கிறார்கள். புத்த பெருமான் பார்த்து கொண்டே இருக்கிறார். அவள் இந்த மூதாட்டி சொல்லுகிறாள், நீங்கள் ஒருவரும் இந்த பெண்ணினுடைய முகத்தை பார்க்கவில்லை. ஒரு நிறைமாத கற்பனையாக இருந்திருந்தால் இந்த பெண்ணுடைய முகத்திலே ஒரு மஞ்சள் தனமான ஒரு வெளிறல் வந்திருக்கும், ஒரு கண்ணிலே ஒரு களைப்பு தெரிந்திருக்கும். இப்போ அவருடைய மூச்சு விடுகின்ற போது அந்த மூச்சிலே ஒரு இடைவெளி வந்திருக்கும், மூச்சு தொடர்ச்சியாக ஒரு இடைவெளி வந்திருக்கும். இனி அவள் பேசுகின்ற போது அந்த அவருடைய வயிறு அசைகின்ற அசைவு வித்தியாசமாக இருந்திருக்கும். இது எல்லாத்தையும் நான் கூர்ந்து அவதானித்தேன். இவருடைய முகத்திலே ஒரு வெளிறல் இல்லை, கண்ணிலே ஒரு வகையான சோகமிழந்த ஒரு பலமற்ற தன்மை தெரியவில்லை, வாய்ச்சொல்லிலே துடுக்கு தருகிறது, போதாக்குறைக்கு அவள் அசைகின்ற போது அவருடைய வயிறு இந்த அசைவு வித்தியாசமாக இருக்கிறது. ஆகவே இவருடைய செயற்பாடு எல்லாம் வித்தியாசமாக இருக்கிறது. இதை பார்த்தவுடன் எனக்கு விளங்கிவிட்டது, இவள் உண்மையாக கற்பிணி தாய் அல்லள். ஆகவே நான் வந்து உடனடியாக அவனுடைய வயிற்றிலே மூடியிருந்த அந்த சேலையை அகற்றிவிட்டு பார்த்தபோது இந்த அதற்குள் அடக்கி வைக்கப்பட்டிருந்த இந்த பொதி இருந்ததே தவிர, இந்த மரக்கட்டை இருந்ததே தவிர, அவள் குழந்தை கருத்தரிக்காதவள் என்பது எல்லோருக்கும் இப்ப தெரிந்திருக்கிறது. இதை மற்றவர்கள் கவனிக்கவில்லை. ஆனால் அந்த மூதாட்டி கவனித்தாள். புத்தருடைய மானம் போகிற நேரத்திலே மூதாட்டி எழுந்து அன்று அது அந்த விடயத்தை வெளிப்படுத்தாது போயிருந்தால் புத்தரை மற்றவர்கள் எல்லோரும் அவருடைய போதனையை கொஞ்சம் தள்ளி வைத்திருப்பார்கள், சில அவமரியாதையாக பார்த்திருப்பார்கள். இப்படி பல துன்பங்கள் வந்திருக்கும். ஆக ஒரு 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 நபர் என்ன சொன்னாலும் அந்த சொல்லுற சொல்லிலே உண்மை இருக்கிறதா என்பதை ஆராய வேண்டும் என்பது வள்ளுவனுடைய கூற்று. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அறிவுக்கு வேலை என்ன தெரியுமோ? எந்த விஷயத்தை எவர் சொன்னாலும் அந்த விஷயத்தில் அந்த சொல்லுகின்ற அந்த சொல்லின்ற பொருளில உண்மைத்தன்மை இருக்கிறதா என்பதை ஆராய்வதுதான் ஒரு அறிஞனுடைய வேலை. இப்ப இங்கே மூதாட்டி அறிவார் அவள், அவளுக்கு அனுபவ அறிவு இருக்கிறது. கற்றறிவு என்று இருக்குதோ இல்லையோ அவளுக்கு அனுபவ அறிவு இருக்கிறது. பல குழந்தைகளை அவள் பெற்றவள். ஆகவே ஒரு தாய் கருவுற்றதாய் எப்படி இருப்பாள் என்ற அந்த அறிவோட இந்த விடயத்தை தீர்த்து வைத்தாள். ஆக இந்த கதையின் மூலம் புத்தருடைய மேன்மை, அந்த பொய் சொன்ன அந்த பெண்ணினுடைய கீழ்மை, அனுபவ அறிவு பெற்ற அந்த மூதாட்டியினுடைய அறிவுத்திறன், இவையெல்லாம் சொல்லப்படுகிறது. ஆகவே நாங்களும் எந்த விடயத்தையும் கூர்ந்து நுணுதி நோக்கி ஆராய்ந்து அதன் பிறகுதான் முடிவெடுக்க வேண்டுமே தவிர திடீரென்று முடிவெடுக்க கூடாது என்ற அந்த அறக்கருத்து இங்கே சொல்லப்படுகிறது என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.